பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் 17 அரசு பல்கலைக்கழகங்கள், 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டம் காரணமாக பல்கலைக்கழகத்தின் ஒலுவில் வளாகம் மற்றும் விஞ்ஞான பீடம் ஆகியவற்றின் வழமையான செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இதேவேளை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் திருகோணமலை வளாக கல்விசாரா ஊழியர்கள் இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை வளாகத்தின் ஊழியர் விடுதிக்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
எங்களுடைய ஊழியர்களின் சம்பள உயர்வு 170 உயர்த்தி தர சொல்லியும், அதே போல் எம்சி அலவன்ஸ்களை கூட்டித்தர சொல்லியும் நாங்கள் நீண்ட காலமாக இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான சம்பள அதிகரிப்போ எந்த கொடுப்பனவுகளோ எங்களுக்கு வழங்கப்படவில்லை.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய சம்பள அதிகரிப்பு கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த வகையில் எங்களுக்கு வழங்க வேண்டிய அடிப்படை சம்பளத்திலிருந்து 107 வீத கொடுப்பனவு 2016ஆம் ஆண்டிலிருந்து இன்றைய வரைக்கும் வழங்கப்படவில்லை. ஆகவே இவ்விரண்டு கோரிக்கைகளையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய சம்பள அதிகரிப்பை உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இதேவேளை தமது பிரச்சினைகளுக்கு இதுவரையில் உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படாமையினால் எதிர்வரும் 9ஆம் தேதி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு இன்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து அறிவித்தது.
අපි මැයි 9 වෙනිදා දීප ව්‍යාප්ත වර්ජනයක් වෙනුවට
நாடளாவிய ரீதியிலான பணி பகிஷ்கரிப்புக்கு பதிலாக மாவட்ட மட்டத்தில் எதிர்வரும் 9ஆம் தேதி பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதற்கமைய மே மாதம் 9ஆம் தேதி வடமத்திய மாகாணத்தில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க உள்ளோம். அதற்கு பதில் கிடைக்கவில்லையாயின் எதிர்வரும் 13ஆம் தேதி மத்திய மாகாணத்தில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுப்போம். 14ஆம் தேதி சப்ரகமுவ மாகாணத்திலும், 15ஆம் தேதி வடமேல் மாகாணத்திலும், 16ஆம் தேதி தென் மாகாணத்திலும், 20ஆம் தேதி ஊவா மாகாணத்திலும், 21ஆம் தேதி மேல் மாகாணம் உள்ளிட்ட நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
බස්නාහිර පළාත ඇතුළු සමස්ත දිවයින පුරා අඛණ්ඩ වර්ජන ක්‍රියාමාර්ගයක් සඳහා සැලසුම් කරලා තියෙනවා.